ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். மீஷோவில் ஒரு கண்டெய்னர்லாம் வாங்கினேன், அதை உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்ட்டு. நார்மல் கண்டெய்னர் இல்லை, கிளாஸ் கண்டெய்னர் வாங்கினேன். அதனால தான் இதை வந்து உங்களுக்கு காமிக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா எப்பயுமே நம்ம ஸ்டோர் பண்ணுறதுனாலே பிளாஸ்டிக்கில் பண்ணிடுறோம் பார்த்தீங்களா. அது வந்து நம்ம துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு அந்த மாதிரினா ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா கூட ஒன்றும் செய்யாது. ஆனால் நம்ம ஊறுகாய் ஏதாவது ஃபுட் ஐட்டம்ஸ் போட்டு ரொம்ப நாள் கழித்து சாப்பிடும்போது இந்த பிளாஸ்டிக்கோட ஸ்மெல் வந்துடும். ஆனால் இந்த கிளாஸ் பாட்டிலில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா, அந்த ஊறுகாய்லாம் போட்டு வச்சிங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பிளாஸ்டிக் ஸ்மெல் வராது, பிளாஸ்டிக்கோட கெடுதலும் நம்ம உடம்புக்குள்ளே சேராது. பாருங்கள், கிளாஸ் பாட்டில் 6 பாட்டில் வாங்கினேன். இது நான் வெளியில் கடையிலலாம் பார்ப்பேன், ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், என்னால் அதை வாங்க முடியாது, அவ்வளோவுக்கு அது ஒர்த்தாகவும் இருக்காது. ஆனால் மீஷோவில் வாங்கும்போது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. 6 செட்டு வந்து உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜோட எல்லாமே சேர்த்து 700 வந்தது. கொடுத்து நான் வாங்கி வச்சுருக்கேன். 6 பாட்டில் வாங்கினேன், எல்லாமே 1 லிட்டர் பாட்டில் வாங்கினேன். இதில் வந்து நம்ம ஊறுகாயெல்லாம் போட்டு வச்சுக்கலாம், குழந்தைங்களோட ஸ்நாக்ஸ் கூட இதில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம போட்டுக்கிட்டு நம்ம எடுத்து கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். மொறுமொறுப்பு தன்மை போகாமையே அப்படியே கிறிஸ்பியாகவே இருக்கும், நமுத்து போகாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். நம்மளுக்கும் இல்லை பிளாஸ்டிக்கோட பயம் இல்லாமல் கொடுக்கலாம். ஆனால் குழந்தைங்க கையில் கிட்டக்க படாமல் நம்ம தூரமாக வச்சுக்கணும். ஏன்னாக்கா இது உடஞ்சிதுன்னா கிளாஸ் பாட்டில் பார்த்தீங்களா, குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, அதை எடுக்கும்போது டக்குன்னு உடச்சிட்டாங்கனாக்கா கண்ணாடி வந்து கையில் குத்திரும். அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி இது வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்டி, ஃபுட்டு சேஃப்டியாக இருக்கும். நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி கேரளாலலாம் இந்த ஃப்ரூட்ஸுலாம் இதில் தண்ணிக்குள்ளே ஊற வச்சு சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி சாப்பிட்லாம். கேரட்டு, வெள்ளரிக்காய், பைனாப்பிள், அது மாதிரி மாங்காய், நெல்லிக்காய் எல்லாத்தையுமே கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி இதில் ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டுருவாங்க, பச்சை மிளகா போட்டுருவாங்க. ஒரு 4 பச்சை மிளகா போட்டு அந்த காய்கறியை நம்மளுக்கு என்னென்ன வெஜிடபிள் பிடிக்குதோ அதெல்லாம் கட் பண்ணி இதுக்குள்ளே அழகாக ஊற வச்சு ஒரு 3 டேஸ் கழிச்சு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ நான் வாங்கினேன். இப்போ நிறைய பைனாப்பிள், குக்கும்பர்லாம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நெல்லிக்காய் அந்த மாதிரி இதில் ஊற வச்சு சாப்பிட்லாம். செம்மையாக இருந்துச்சு. கண்டெய்னர் நல்லாயிருக்கு. அதை காமிக்க தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் மேக் பண்ணி போட்டேன். மீஷோவில் கம்மியாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மீஷோலேயே ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இப்போல்லாம் மீஷோவில் நிறைய ஆஃபர்ஸ் போடுறாங்க, வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு இந்த கண்டெய்னர். நல்லா சேஃப்டியாக இருக்குது பாருங்கள். நம்ம இதில் சாப்பிடும்போது ஊறுகாயெல்லாம் நம்ம வந்து பிளாஸ்டிக் பாட்டிலில் போட்டுருவேன். அது என்ன செய்யும், கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பிளாஸ்டிக் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். இதில் அப்படி கிடையாது, ரொம்ப நல்லா இருந்துச்சு, சேஃப்டியாகவும் இருக்குது. நல்லா திக்காக இருந்துச்சு, கெட்டியாக இருக்குது பாட்டிலும். அந்த திக்னஸ் வந்து நல்லா வெயிட்டாக இருக்குது, நல்லா பாட்டிலும் நல்லா வெயிட்டாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. வெறுமனே 700க்கு 6 பாட்டில் கொடுக்கறதுங்கிறது பெரிய விஷயந்தான் நம்மளுக்கு. கடையில் போய் கேட்டிங்கன்னா இது ஒரு பாட்டிலே 250 ரூபா, 300 ரூபா சொல்கிறாங்க. 1 லிட்டர் பாட்டில் தான், ஆனால் 300 ரூபா சொன்னாங்க லோக்கலில் கடையில் போய் கேட்டப்போ. மீஷோவில் கம்மியாக இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை வாங்கிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி கேரளாவில் சாப்பிட்ற மாதிரி இதில் வெது வெதுப்பான தண்ணி வச்சு ஒவ்வொரு பாட்டிலையும் ஊற்றிக்கோங்க. ஒவ்வொரு பாட்டிலுக்கும் ஒவ்வொரு வெஜிடபிள் இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டுட்டு கொஞ்சம் உப்பு, பச்சை மிளகாய், வினிகர் போட்டு ஊற வச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.